Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 2ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். The book of Genesis chapter 7 verse 1. கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் நோவாவை பார்த்து, என்னுடைய பேழைக்குள்ள நீ பிரவேசியுங்கள், நீ மாத்திரம் இல்ல உன்னுடைய வீட்டார் அனைவரும் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று சொல்லுகிறார். இந்த நோவாவை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் படைத்த அந்த ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்கிறத 6ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது புரிந்து கொள்ளுகிறோம். எந்த அளவுக்கு தேவனுக்கு அது கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 6வது அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லப்படுது, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. ஏந்தான் இந்த மனுஷனை நான் படைத்தனோ அப்படின்ற அளவுக்கு ஆண்டவர் அப்படி மனஸ்தாபப்பட்டாராம். அந்த அளவுக்கு மனிதர்கள் துன்மார்க்கர்களாய் மாறிவிட்டார்கள். தேவனுக்கு எதெல்லாம் வெறுக்கிறாரோ அதையெல்லாம் அவங்க செய்தாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு சந்ததியில வாழ்ந்தவர் தான் இந்த நோவா என்கிற ஒரு தேவ மனிதன். அந்த நோவாவை குறித்து வசனம் சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த மனிதர்களை எல்லாம் நான் அழிக்க போகிறேன், இந்த பூமியையே நான் அழிக்க போகிறேன். ஆனா நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைச்சது. ஏன் தெரியுமா? 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் நோவாவை குறித்து வசனம் இப்படி சொல்லுது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஆமேன். நோவா வாழ்ந்த காலத்துல ஜனங்கள் மோசமானவர்களும் ஏமாற்றுகிறவர்களும் குடிக்கிறவர்களும் வெறிக்கிறவர்களும் விபச்சாரர்களும் வேசி மார்க்கத்தாரும் அப்படிப்பட்டவர்கள் தான் இருந்தாங்க. ஆனா அந்த சந்ததியில நோவா எப்படி இருந்தாரு? நீதிமானா இருந்தாராம், உத்தமனா இருந்தாராம். பிரியமானவர்களே, தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தாராம். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம நினைக்கிறோம், என்னை சுற்றிலும் இருக்கிறவங்களாம் ரொம்ப மோசமானவங்களா இருக்கிறாங்க, என்னை எல்லாரும் குடிக்கிறாங்க அதனால நான் குடிக்கிறேன், எல்லாரும் குடிக்கிறனால நானும் குடிக்கணும்னு அவசியம் இல்லையே. அன்னைக்கு நோவாவுனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எல்லாரும் மோசமானவங்க தான்.
ஆனா வசனம் சொல்லுது, நோவா நீதிமானா இருந்தாரே, நோவா உத்தமனா இருந்தாரே. எல்லாரும் பொய் சொல்றாங்க, எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்க, அதனால நான் லஞ்சம் வாங்கலாமா? அதனால நான் பொய் சொல்லலாமா? எல்லாரும் இப்படிதான் இருக்கிறாங்க, எல்லாரும் மத்தவங்களை ஏமாத்துறாங்க, அதனால நான் ஏமாற்றலாமா? நோவா அவருடைய சந்ததியில அவர் நீதிமானாய் வாழ்ந்தார், உத்தமனாய் வாழ்ந்தார், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். அதனால நோவாவுக்கு தேவனுடைய கண்களில கிருபை கிடைத்தது. பிரியமானவர்களை, கிருபையை பெற்றுக்கொள்வது நம்ம செய்ய வேண்டியது தேவனுக்கு முன்னால நீதிமானா நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்ம மேல கிருபையா இருக்கிறார். அன்னைக்கு பாருங்க, எல்லாருக்கும் அழிவு, ஆனா நோவாவை கர்த்தர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சில காரியங்களை நோவாட்ட சொல்றார், இதெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லுகிறார். நீ கொப்பேர் மரத்தால உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் அப்படி ஃபுல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க ஆண்டவர். 14வது வசனத்துல இருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சில கட்டளைகளை கொடுக்கிறார். நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு நோவாவுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அப்ப 22ஆம் வசனம், நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான். அப்ப நோவா ஒரு நீதிமான், உத்தமன், தேவனோடு சஞ்சரித்தவர் மாத்திரம் இல்ல, கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதை செய்து முடித்தவர், கீழ்ப்படிதல் உள்ளவர். தேவன் நமக்கு அநேக கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். தேவன் நமக்கு பைபிள் மூலமா அநேக காரியங்களை நமக்கு சொல்லி செய்ய வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். இதை என்ன செய்யணும்னு சொல்றாரு. இப்படிதான் நீ நடந்து கொள்ளணும், நீ மன்னிக்கணும், உங்ககிட்ட பொறாம இருக்கக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறாங்களே, அந்த கட்டளைகளின்படி நம்ம செய்கிறோமா? இல்லைன்னா அவங்கெல்லாம் அப்படி இருக்கிறாங்களா ஆண்டவரே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறோமா? நோவா தேவன் தனக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் அவன் செய்து முடித்தான். அதனால் ஆண்டவர் என்ன செய்தார்? கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். ஆமேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்னது? நீ மாத்திரம் இல்ல நோவா, நீ கட்டினாய் அல்லவா இந்த பேழை, அது உனக்காக ஆயத்தம் பண்ணினதுதான். நீ அதுக்குள்ள பிரவேசி, நீ மட்டும் இல்ல உன் வீட்டார். அவனுக்கு அவர் நோவாவுக்கு இருந்தது மனைவி, 3 மகன், சேம், காம், யாப்பேத் இல்லையா? அவங்க 3 மகன்களும் திருமணமானவர்கள். அவங்களுடைய பெண்ஜாதிகளையும் சேர்த்து நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, இந்த பேழைக்குள்ள பிரவேசியுங்க. ஏன் தெரியுமா? இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இந்த சந்ததியில மோசம் போக்குகிறவர்களும் ஏமாற்றுகிறவர்களும் பலவிதமான மாயையான வேஷம் தரித்து கொண்டிருக்கிற ஜனங்களும் வாழுகிற இந்த சந்ததியில உன்னை நான் நீதிமானாய் கண்டேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட சாட்சிய நீங்களும் நானும் தேவ சமூகத்துல பெற்றுக்கொள்ள முடியுமா?
அப்படி அந்த சாட்சியை உங்களால தேவ சமூகத்துல பெற்றுக்கொள்ள கூடுமானால் கர்த்தருடைய பாதுகாப்பின் பெட்டகமாகிய அந்த ஆண்டவருடைய பேழைக்குள்ள நம்ம நுழைந்து விட்டோம். ஆமென். உலகத்துல அழிவு இருக்கிறது. ஆனா அந்த அழிவுக்கு தப்பி பிழைக்க வேண்டுமானால் தேவனுடைய பாதுகாப்பின் பெட்டகமாகிய பேழை எது பிரியமானவர்களே? இயேசு கிறிஸ்து தான் அந்த பேழை. The ark is no one else than Jesus Christ himself. இயேசு தான் அந்த பேழை. ஆண்டவர் சொல்றாரு இல்லையா அப்போஸ்தலர்ல, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். எப்பொழுது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது. நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அன்னைக்கு நோவாவும் அவருடைய வீட்டாரும் ரட்சிக்கப்பட்டார்கள். எது நிமித்தம்? அந்த பேழைக்குள் அவர்கள் கடந்து சென்றது நிமித்தமாக. இனி இயேசு கிறிஸ்து என்கிற அந்த பேழைக்குள்ள நீங்கள் நம்பி வருவீர்களே ஆனால் வருகிற அழிவுக்கு விலக்கி மீட்டு நாம் ரட்சிக்கப்படுவது உறுதி. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நீதிமானாய் வாழ வேண்டும், உத்தமனா இருக்கணும், தேவனுக்கு முன்னால நான் சஞ்சரிக்கணும், தேவன் சொன்ன காரியங்களை நான் செய்யணும். மற்றவங்களை பார்த்துட்டு நம்மளும் வழி விலகி போயிடக்கூடாது. நம்ம கோணலும் மாறுபாடுமான சந்ததியில தான் நம்ம இருக்கிறோம். நம்ம சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஒரு பேட் எக்ஸாம்பிளா தான் இருக்கிறாங்க பிரியமானவர்களே. அதனாலும் நானும் பேடா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க அந்த லாங்குவேஜ் பேசுறாங்க, நான் அதை பேசணும்னு அவசியம் இல்லை. அவங்க அதை செய்யறாங்க, நான் அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. தேவ பிள்ளைக்கென்று அழகு ஒன்று இருக்கிறது. தேவ பிள்ளை என்று சொல்லுகிற நமக்கு ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதி, அந்த அழகின்படி தான் நான் நடந்து கொள்ளணும். எனக்குன்னு பவுண்டரிஸ் இருக்குது. கர்த்தர் எனக்கு பவுண்டரிஸ் வச்சிருக்கிறாரு, அதை நான் மீற முடியாது. நான் யார் கூட வேணா பழகலாம், எல்லாரோடையும் நான் பழக முடியும். ஆனா எனக்குன்னு இருக்கிற பவுண்டரிஸை நான் காத்துக்கொள்ளணும். ஏன்னா நான் கர்த்தருடைய பிள்ளை. ஹல்லேலூயா. எல்லாரும் செய்கிறபடி நான் செய்ய மாட்டேன். எல்லாரும் அதை பண்றாங்கன்றதுனால நான் செய்யணும்னு இல்லை. ஆண்டவர் எனக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதன்படி நான் தேவனுக்கு முன்னால நீதிமானா இருக்கணும். கர்த்தருக்கு முன்னால, மனிதங்களுக்கு முன்னால இல்லை பிரியமானவர்களே. நீங்க தேவனுக்கு முன்னால நீதிமானா இருந்து பாருங்கள், கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். அந்த பேழைக்குள் பிரவேசி என்று கர்த்தர் சொன்னார். எனக்கு இயேசு கிறிஸ்து என்ற பேழைக்குள்ள நான் மாத்திரம் இல்லை, நம்முடைய கணவர், நம்முடைய மனைவி, நம்ம பிள்ளைங்க, நம்முடைய பேர பிள்ளைங்க எல்லாரும் பிரவேசிக்கணும். அதுலதான் ரட்சிப்பு. இந்த பூமியில மகா பெரிய அழிவு வருகிறது. அந்த அழிவுக்கு பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து என்ற பேழைக்குள்ள நம்ம பிரவேசித்து அதுல பாதுகாப்படையணும். உன்னதமானவருடைய மறைவுக்கு வந்துடணும். சர்வ வல்லவருடைய நிழலுக்கு வந்துடணும். தேவனுடைய செட்டைகளின் மறைவுல தான் நமக்கு பாதுகாப்பு. இந்த உலகத்துல நமக்கு எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. இயேசு கிறிஸ்துவின் இடத்துல மட்டும்தான் பாதுகாப்பு. அல்லேலூயா. அந்த ஜீசஸுடைய அந்த பாதுகாப்புக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா நம்ம குடும்பம் பாதுகாக்கப்படும். ஹல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். கர்த்தர் அந்த சாட்சியை நம்ம கிட்ட, நாமும் அந்த சாட்சியை தேவ சமூகத்துல கேட்க கிருபை செய்வாராக. அப்படியா ஒரு வாழ்க்கை வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?